ஒன் பாட் வத்த குழம்பு சாதம் டெடிகேட்டிங் டு இந்த கொளுத்துற வெயில சோறு குழம்பு பொரியல் பண்ற லேடிஸ்க்காக. ரொம்ப அனல் தாங்க முடியலையா, வேர்த்து வேர்த்து டயர்ட் ஆகுதா, டக்குன்னு இந்த ஒன் பாட் வத்த குழம்பு சாதம் பண்ணிடுங்க. வீட்டில் இருக்க பொருட்களை மட்டுமே வச்சு செஞ்சிடலாம். வறுத்தரைக்கிற வேலைலாம் இல்லை, டேஸ்ட்டும் அல்டிமேட்டா இருக்கும். குக்கர்ல ஒரு குழிக்கரண்டி காடிய நல்லெண்ணெய் நான் எடுத்திருக்கேன். தாளிப்புக்கு அரை டீஸ்பூன் கடுகு, சீரகம், மிளகு, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, கூட அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்திருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் நாலு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பத்து பல் பூண்டை சேர்த்து வருங்க. அடுத்து இதுல இருபது சின்ன வெங்காயத்தை சேர்த்து வதக்குங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்க ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து வதக்கிக்கலாம். இந்த வத்த குழம்புக்கு நான் இருபது சுண்டக்காய் வத்தல் எடுத்திருக்கேன். ஒரு முறை வதக்கிட்டு நீங்க ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்து வதக்குங்க. கூடவே அரை டீஸ்பூன் பெருங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஜென்ரலி வத்த குழம்புக்கு நீங்க சாம்பார் தூளோ இல்ல குழம்பு தூளோ யூஸ் பண்ணிக்கலாம். நான் நாலு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா நம்ம அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுல ஒரு லெமன் சைஸ் புளியை ஒரு டம்ளர் தண்ணியில கரைச்சி சேர்த்திருக்கேன். நீங்க எந்த டம்ளர்ல அரிசி அளந்துக்கிறீங்களோ அதுல ஒரு டம்ளர் புளி எடுத்துக்கோங்க, ரெண்டரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் பச்சரிசியை கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி சேர்த்துக்கிறேன். நீங்க பொன்னி புழுங்கலரிசி யூஸ் பண்றதா இருந்ததுன்னா இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. குக்கரை க்ளோஸ் பண்ணி மூணு விசில் விடுங்க. ப்ரெஷர் தானா ரிலீஸ் ஆகணும். ஓப்பன் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி தளர வெந்து வந்திருக்கணும். அரிசி வெந்துதான் மட்டும் பாருங்க. இந்த மாதிரி தண்ணியா இருந்தா பரவாயில்ல, சிம்ல வச்சீங்கன்னா கரெக்டா செட்டில் ஆயிடும். கடைசியா இதுல கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு சுட சுட அப்பளம் வத்தலோட சர்வ் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரியே பர்ஃபெக்ட் டேஸ்ட்ல வரணும்னா ஒரு முறை காடிய நல்லெண்ணெய் மட்டும் வாங்கி செஞ்சு பாருங்க. அவ்வளோ வாசனையா இருக்கும். எப்படி?